நீ முந்தி பாராதே, பார்த்ததனை பார். ஒன்றையும் ஓராதே, ஒன்றையும் ஓராதே. எந்த செயலையும் உன்னோடதுன்னு சொல்லாத. ஒன்றையும் ஓராதே. எது செஞ்சாலும் என்னன்னு சொல்லணும்? திருவருள்னு சொல்லு. இது உபதேசம். ஒன்றையும் ஓராதே, உற்று உண்ணாதே. வந்துருச்சா அனுபவி. எப்படி அனுபவி? அழுந்தி அனுபவிக்காத, எதுலையும் அழுந்தாத.
மற்ற பொருளை மற்றது மேல மற்ற நீ திணிக்காத.
அழுந்தி அனுபவிக்காத, அழுந்தி அனுபவிக்காத. சரிங்க, நான் அழுந்தி அனுபவிச்சேனா அழுந்தாம அனுபவிச்சேனா எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது இல்லைனாலும் நீ அப்படியே இருக்கணும். நீ அழுந்தி அனுபவிக்கலைங்கிறது எப்ப தெரியும்? அது உன்னை விட்டு போனாலும் நீ சலனம் இல்லாமல் இருக்கணும். நேற்று வரைக்கும் கொடுத்தாரா, இன்னைக்கு எடுத்துக்கிட்டாரா, கொடுத்தது யாரு? இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், பக்கத்தில் உங்கள் பேனா இங்கே தீர்ந்துருச்சு, நீங்கள் என்ன செய்கிறீங்க? அம்மா கொஞ்சம் பேனா கொடுங்க அப்படின்னு வாங்கி எழுதிட்டு இருக்கிறீங்க. வகுப்பு முடியுமா என்ன செய்வீங்க? கொடுத்துட்டு ஐயோ என் பேனாவை கொடுத்துட்டேனே சொல்லுவீங்களா? என்ன நினைப்பீங்க? அவங்க கொடுத்தாங்க, இரவலுக்கு வாங்கணும், கொடுத்துட்டு போயாச்சு. போகும்போது சந்தோஷமாக போவீங்களா வருத்தங்களா போவீங்களா? வருத்தமும் இல்லை சந்தோஷமும் இல்லை. அவங்க பேனா அவங்க விட்டு கொடுத்தாச்சு, நான் கையை வீசிட்டு தான் வந்தேன், இல்லை என் பேனா தான் தீர்ந்து போச்சு. அவங்க பேனாவை கொடுக்கும்போது எனக்கு என்னது சந்தோஷமும் இல்லை வருத்தமும் இல்லை. சரியா? கொடுத்தது அவங்க, அவங்களுக்கே திருப்பி கொடுத்தாச்சு. இப்போ இப்படி ஒரு வீடு கொடுத்தது யாரு? பெருமான். ஒரு சூழ்நிலையில் வித்தாச்சு. சும்மாவா விற்றுருப்போம்? ஐம்பது லட்ச ரூபா வாங்கி கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு. பத்து வருஷம் கழிச்சு அந்த வீட்டுக்கு போனாலும் எங்கள் வீடு இது, எங்கள் வீடு. அப்போ அந்த ஐம்பது லட்சத்தை என்னம்மா பண்ணு? கொடுத்தாச்சு, இன்னும் என்ன முடியல. என் வீடு, என் வீடு, என் வண்டி இல்லையா? என்னாச்சு? அழுந்தி அனுபவிக்கிறது. போனாலுமே விட முடியல, நம்ம விட்டு போயிருச்சு. நமக்கே நல்லா தெரியும், பார்க்க பார்க்க தான் போச்சு. இன்னும் நம்மளால என்ன செய்ய முடியல? அந்த பந்தத்தை விட முடியல. அது அழுந்தி அனுபவிக்கிறது. போகும்போதே அப்படியே கண்ணீர் விட்டுக்கிட்டு கையெழுத்து போடுறது.
வீட்டை விற்கிறோமே, வாங்கும்போது சந்தோஷமா வாங்கினோம், பெருமான் கொடுத்தான், அப்போ சந்தோஷமா போட்டோம், பெருமான் எடுத்துக்கிட்டான். என்னைக்காவது நினச்சிருக்கிறோமா? ஏன் என்னுடையது என்னுடையதுன்னு நினைக்கும் போதே போகும்போது என்ன வருது? வருத்தம் வருது. திருவருள் கொடுத்தது அப்படின்னு நினைச்சா போகும்போதே வருத்தம் வராது, வருத்தம் வராது. நமக்கு அப்படி இருக்கிறோமா? தெரியல, இருக்கலாம். நீங்க நீங்க தான் சொல்லணும் அதை, இல்லையா? அப்போ அழுந்தி அனுபவிக்கிறோமா அழுந்தாம அனுபவிக்கிறோமாங்கிறது எப்ப தெரியும்? நம்ம விட்டு போகிற போது நம்ம சலனம் இல்லாம திருவருள் அப்படின்னு அதை விட்டு நீங்கன்னா நம்ம அனுபவிக்கும் போது எப்படி அனுபவிச்சோன்னு அர்த்தம்? அழுந்தாம அனுபவிச்சோன்னு அர்த்தம். வருத்தம் வந்துருச்சுன்னா நம்ம அதை அழுந்திட்டோன்னு அர்த்தம். சரியா? ஓராதே ஒன்றையும் உற்று உண்ணாதே, உற்று உண்ணாதே, நீ முந்தி பாராதே. பார்க்கிற போது முந்தி முந்தி பார்க்காத. பெருமான் காட்டுவார்னா என்ன செய்யணும்? காட்டுற வரைக்கும் காட்டுவார்னு நிற்கணும். நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்னு என்ன செய்யக்கூடாது? முன்னாடி வரக்கூடாது. தற்போதத்தோடு எவற்றையும் அனுபவிக்காத. முந்தி பார்த்தல் என்பது அந்த தற்போதம், தற்போதத்தோடு அனுபவிக்கிறது, தற்போதத்தோட அனுபவிக்க. நீ முந்தி பாராதே, எதையும் முந்தி பாராதே. பார்த்ததனை பார், பார்த்ததனை பார். உனக்கு இதுவரைக்கும் இதையெல்லாம் காட்டி கொண்டிருந்த திருவருளிலே அழுந்தி நின்று பார், அழுந்தி நின்று பார். அப்ப எதுல அழுந்தணும்? திருவருள் அழுந்தணும். எதுல அழுந்த கூடாது? உலக போகத்துல அழுந்தக்கூடாது, உலக போகத்துல அழுந்தக்கூடாது. அப்போ உலக போகத்துல அழுந்தாம இருக்கணும்னா முந்தி முந்தி பார்க்கக்கூடாது, முந்தி முந்தி பார்க்கக்கூடாது. முந்துதல் என்பது என்னது? தற்போதத்தோடு இது என்னுடையது, எனக்கு தெரியும், என்னுடைய வீடு, என்னுடைய அறிவு, என்னுடைய பொருள், என்னுடைய உறவு, இந்த நினைப்போட பார்த்தோம்னா நமக்கு என்ன வராது? அறிவுல தெளிவு வராது. இறைவன் கொடுத்தது என்கின்ற உணர்வு அங்கு அற்று போகும். இறைவன் கொடுத்தது என்பது அற்று போகும். எனவே அதை பார்க்கிற போது எப்படி பார்க்கணும்? திருவருளாகவே பார்க்க வேண்டும் என்று இந்த பாடல்ல சொல்லுகிறார். சரி, களியே மிகு புலனாக கருதி ஞான ஒளியே ஒளியாய் ஒளி. களியே, கழித்தல் என்பதற்கு என்னங்க? நல்ல மயக்கத்தை தருகிற பேரின்பம். இங்க மிகுதியான இன்பம், மிகுதியான இன்பம். மிகு புலனாக கருதி, புலன் என்பதற்கு விடயம், ஆன்மா அனுபவிக்கக்கூடிய சிறந்த விடயம், சிறந்த விடயம் எது? ஞான ஒளியே. நீங்க அனுபவிக்கிறதுல சிறந்த அனுபவ பொருள் எது?
திருவருள் தான். திருவருள் தான் சிறந்த விடயம். மற்றதெல்லாம் என்னது? கீழான விடயம்தான். விடணும்னா இப்போ நமக்கு ஒரு கேள்வி, எங்கள் ஆசிரியர் சொல்வார் அடிக்கடி, எதங்க விடணும்? நம்ம கேட்குறோமா இல்லையா? எதை எதங்க விடணும்? எதை எதை விடணும்? அதான் எதன் மீது வெற்றிருக்கிற பற்றையெல்லாம் விடணும். சிவத்தை தவிர எல்லாத்தையும் விடணும். நீங்கள் இதை விடணுமா, இதை விடணுமா, இதை விடணுமா, இதெல்லாம் கேட்காத. சிவத்தை தவிர அனைத்தும் விட வேண்டியது. இந்த கிளாரிட்டி நமக்கு வேணும். நீங்கள் தனித்தனியாக ஒவ்வொன்றா கேட்கக்கூடாது. விட வேண்டியது சிவத்தை தவிர அனைத்தும், பெற வேண்டியது சிவம் ஒன்றே. சிவமே பெரும் திரு எய்திட்டிலே. பெரும் திரு, உலகத்தில் மிகச்சிறந்த பொருள் எது? சிவம்தான். மீதி எல்லாமே விட வேண்டியதுதான். எப்போ விடுறது? முன்ன பின்ன விட்டுக்கலாம், ஆனால் எல்லாமே என்னது? விட வேண்டியது தான். எல்லாமே விட வேண்டியது தான். நீங்கள் இன்னும் நுட்பமாக போனீங்கன்னா நம்ம விட்டு கடைசியாக நீங்குகிற சம்பந்தம் வாக்கு சம்பந்தம், பேச்சு. பேச்சையே விடணும். கடைசியாக அதை விடணும், கடைசியாக தான் அது விடும். எல்லாத்தையும் இழுத்துட்டு இருக்குன்னா இப்போ போகிற பேச்சு இல்லைங்க. முத்தியில வாக்கு இருக்கா இல்லையா? வாக்கு சம்பந்தம், வாக்கு சம்பந்தம் தான் கடைசியாக போகும். மீதி எல்லாம் ஒன்றொன்னா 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 விட்டுட்டு நமக்கு முதல்ல எதை விடுவோம்? இப்போ விடுன்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? எதெல்லாம் நமக்கு பிடிக்கலையோ அதெல்லாம் விடுவோம். அது சீக்கிரமாக விட்டுலாமா இல்லையா? நமக்கு பிடிக்காத பொருளை என்ன செய்யலாம்? சீக்கிரமாக விட்டுறலாம். அப்புறம் ஒரு சார்ட் லிஸ்ட் போடுவோம். கொஞ்சமாக பிடிச்சது, அதை விட கொஞ்சமாக பிடிச்சது, அதை விட கொஞ்சமாக, இப்படி எல்லாத்தையும் கழிச்சுக்கிட்டே வந்தோம்னா கடைசியாக என்ன இருக்கும்? வாக்கு இருக்கும். வாக்கு, வாக்கையும் விட்டாதான் முத்திக்கு போக முடியுங்கிறார். அதான் பேசா அனுபூதி. பேசா அனுபூதி. வாக்கையே விடணும்னு சொல்லிட்டா நீங்க அப்புறம் வந்து என்ன கேட்டுட்டு கூடாது, எதை விடணும்னு கேட்டா என்னத்தை போய் சொல்றது? எல்லாத்தையும் விட வேண்டியது தான், எல்லாத்தையும் விட வேண்டியது. அதாங்க சொல்றாரு, களியே மிகு புலனாக கருதி ஞான ஒளியே, ஞான ஒளியே மிகு புலனாக கருதி, ஞான ஒளியே மிகு புலனாக கருதி ஒளியாய் ஒளி, ஒளியாய் ஒளி உன்னுடைய ஞானமாக கருதி, திருவருளே உன்னுடைய ஞானமாக கருதி, அதுல எப்படி இரு? ஒளி அடங்கியிரு.
திருவருளிலே நீ எப்படி இருக்கணும்? அடங்கி இருக்கணும். அப்படி அடங்கி இருந்தீன்னா உங்களுக்கு எது இன்பமாகும்? திருவருளே இன்பமாக இருக்கும். நீங்க திருவருள் வழியா வேற இன்பத்தை தேடக்கூடாது. நம்ம திருவருள் வழியா எதை தேடிட்டு இருக்கிறோம்? மற்றதை தேடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? திருவருள் தான் நமக்கு என்னது? இன்பம். போன அதிகாரத்துல பார்த்தோமா இல்லையா? என்னது? பார்க்கடலில் பார்க்கடலில் வாழ்கிற மீன் போல, பார்க்கடல்ல வாழ்கிற மீன் போலன்னு பார்த்தோமா இல்லையா? பாலாளி மீனாளும் பான்மைத்து அருளுயிர்கள் மாலாளியாலும் மறித்து. பார்க்கடல்ல அதுக்கு உணவு எது? அதுக்கு ஆதாரமாக இருக்கிற கடலே அதுக்கு உணவு. அதுல போய் எதை தேடக்கூடாது? புழுவை தேடிட்டு கூடாது. இப்போ நாமெல்லாம் அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். திருவருள் வழியாக எதை பெறுவது? திருவருள் வழியாக எதை பெறுவது? ஏன் திருவருளை தான் பெறணும். அதை பெறுவதே தான் நமக்கு நோக்கம் இல்லைங்களா? அதுதான் நம்முடைய நோக்கம். நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? திருவருள் வழியா இதை பெறலாமா, திருவருள் வழியா அதை பெறலாமான்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். எதையும் தேடாதையா, திருவருள் மட்டுமே போதும். அதுதான் நமக்கு என்னது? அனுபவ பொருள். திருவருள் தான் நமக்கு அனுபவ பொருள் என்று ஒளி அதில் அடங்கு, அதுல அடங்கு. கண்டபடியே கண்டு காணாமை காணாமை கொண்டபடியே கொண்டு இரு. அந்த திருவருளை அடங்கி நின்று அடங்கி நின்று என்ன செய்யணும்? சிவத்தை காணணும். திருவருளை அடங்கிட்டு அடுத்து என்ன தெரியும்? சிவம் தெரிஞ்சிடும். சிவத்தை காணணும்னா முதல்ல எதில் அடங்கணும்? அருள்ல அடங்கணும். அருள்ல அடங்குனா சிவன் தானா தோன்றும். சரிங்களா? எனவே கண்டபடியே திருவருளிலே அழிந்து நின்று சிவத்தை கண்டபடி, சிவத்தை கண்டபடி. இது இதுக்கு என்ன அதிகம்? துரியாதீத அனுபவம்னு பேர். துரியாதீத அனுபவம். நீங்க சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். சுத்த அனுபவத்தில் சுத்த சாக்கரம், சுத்த சொப்பனம், சுத்த சுளுத்தி, சுத்த துரியம், சுத்த துரியாதீதம் என்று பெயர். நின்மல அவத்தை, நின்மல அவத்தை, சுத்த அவத்தைன்னு சொல்லுவோம். இதுல அருள்ல போய் அடங்கிட்டா, ஆன்மா எதுல போய் அடங்குது? அருள்ல போய் அடங்கிட்டா அது எந்த இடம்? சுத்தத்துல தான். எந்த இடம்? துரியம்.
அருள் அடங்குனா சுத்த துரியம், சுத்த துரியம். அந்த துரியத்தில் இருக்கிற திருவருள் என்ன செய்யும்? அப்படியே தூக்கி சிவத்தில் வச்சிரும். அதுக்கு என்ன பேரு? துரியாதீதம். சுத்த துரியாதீதம். போன பாட்டில் திருவருளை நீ அடங்கிட்டியா? பாட்டில் அடங்கியாச்சு. அடங்குனா அது எங்கே கொண்டு போய் விடும்? சிவத்தில் கொண்டு போய் விட்டுரும். துரியாதீத அனுபவத்தில் விட்டுரும். விட்டா அங்கே இதை காணும், சிவத்தை காணும். சிவத்தை காணும். கண்டபடியே, எதை கண்டபடி? சிவத்தை கண்டபடியே கண்டு. எப்படி பார்த்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டு இரு, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன செய்யக்கூடாது? இந்த பக்கம் அந்த பக்கம் தலையை திருப்பிடாத. நம்ம ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் நிகழ்கிற போது என்ன செய்வோம்? அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இல்லையா? ஏன் இப்படி இப்படி மாத்தினா அது எங்கேயாவது விட்டு போயிருமான்னு ஒரு நினைப்பு இருக்குமா இல்லையா? அதான் கண்டபடியே கண்டு, கண்டபடியே கண்டு. சிவத்தை எப்படி கண்டையோ துரியாதீத அனுபவத்துல அதே மாதிரி கண்டு கொண்டு அலமராமல், அந்த பக்கம் இந்த பக்கம் அது தெரியுதா இது தெரியுதான்லாம் பார்க்கக்கூடாது. அப்படியே பெருமான அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி கண்டு காணாமை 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 காணாமை. இது வரைக்கும் கேவல துரியாதீதத்தில் இருந்தோம். ரெண்டு துரியாதீதம் இருக்கா இல்லையா? கேவலத்துல ஆணவ மலத்துல அழுந்தி கண்டோம், அது ஒரு துரியாதீதம், கேவல துரியாதீதம். இப்ப இருக்கிறது சுத்த துரியாதீதம். இப்ப சுத்த துரியாதீதத்துக்கு போயிட்டா அது நமக்கு விளையாது. காணாமை கேவலம், கேவலத்தை பார்க்காம எதை பார்க்கணும்? சுத்தத்தை மட்டும்தான் பார்க்கணும். கேவலத்தை பார்க்க கூடாது, பார்க்க மாட்டார்கள். காணாமையை காணாமை. காணாமை என்பது என்னது? இருள். இருள், இருளை பார்க்க மாட்டாங்க. ஏன்? ஒளி வந்துருச்சு. சிவம் தோன்றியதினாலே இருளை அவர்கள் காண மாட்டார்கள். காணாமை காணாமை கொண்டபடியே இரு, கொண்டபடியே இரு. திருவருள் உன்னை ஆட்கொண்ட அந்த நிலையிலேயே இருப்பாயாக. அந்த நிலையிலேயே சுத்த அனுபவத்திலிருந்து என்ன செய்யக்கூடாது? கீழே இறங்கக்கூடாது. சுத்த அனுபவத்திலிருந்து துரியாதீதத்தில் இருந்து கீழே எவ்வளவு இறங்கினாலும் லாசு தான். புரியுதுங்களா? கீழே இருந்து மேலே போனா போக போக நமக்கு என்னது பயன் கூடிக்கிட்டே போகும். சுத்தத்தில் கீழே இருந்து மேலே போக போக அனுபவம் மிகுந்து கொண்டே வரும். மேலே இருந்து ஒரு படி கீழே இறங்கினாலும் நமக்கு என்னது நட்டம்தான். அதனால என்ன செய்யணும்? போய் நின்னா நின்னுக்கணும். அதுக்கு கீழே என்னது இந்த உலகம் வேற இத்தனை நாளாக அனுபவிச்சுட்டு இருந்தா நல்லா தான் இருந்த மாதிரி இருந்தது, கொஞ்சம் எட்டி பார்க்கலாமா அப்படின்னு இது கீழே வந்துடாத.
ஆமாம், எட்டி பார்த்தா கதை முடிஞ்சது. அதனால் எதையும் பார்க்காம சிவத்தையே பார்த்து கொண்டிருங்கள். பரமே பார்த்திருப்பர் பதார்த்தங்கள் பாரார். பரமே பார்த்திருப்பர் பதார்த்தங்கள் பாரார். தூங்கி கண்டார் சிவலோகம் தன்னுள்ளேங்கிறார். தூங்கி கண்டார் சிவலோகம் தன்னுள்ளே என்று சொல்வது போல அந்த துரியாதீத அனுபவத்திலே நின்று சிவத்தை பார்த்து கொண்டிருப்பாயாக என்று சொல்லுகிறார். அந்த அளவில் நாமும் நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம். தேநீர் சாப்பிடுங்க.